ஒரு கேள்விக்கு ஆன்சர் தான் சார் ஒரு பெண் எழுதும் இல்லைன்னா எழுதவே எழுதாது அப்படியே விட்டுடும் ஆனால் நம்மால் அப்படி இல்லை சார் எந்த கேள்விக்கு தெரியலையோ அதுக்கு தான் சார் நிறைய பக்கம் எழுதுவான் அடி பூந்து விளையாடுவான் சார் கற்பனை சிறகு வான மண்டலம் பறக்க விட்டுருவான் நான் அப்படிதான் கேட்டேன் எப்படி உருவாகும்னு ஒருத்தன் எழுதிக்கிறான் வானம் வெடித்து சிதறும் பூமி பிளக்கும் கடல் கொந்தளிக்கும் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையா முதலில் போய் விடுவார்னு எழுதி அவரை தொடர்ந்து ஆடு மாடுகள் எல்லாம் போகும் ஏன் கூட ஏதோ அனுப்புகிறான் பார் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு மனசு நொந்து அவனை கண்டிக்கவும் கூடாது மன உளைச்சல் வர மாதிரி திட்டவும் கூடாது நான் என்ன தான் பண்ணுறது அவனுக்கு மனசு வேதனையை வெளிப்படுத்தணும் இல்லையே அவனை கிட்ட கூப்பிட்டு ஏண்டா ராஜா அப்படி அதர்மமாக எழுதிக்கிறேடா நல்லா இருக்க மாட நியாயமாக தர்மமான ஓன்னு அழுதான் சார் ஒருத்தன் செஞ்ச தவறுக்கு அழுதான்னா அதை விட மன்னிப்பு உலகத்திலே கிடையாது விட்ரா விடுறா ஏன் அழற கவலைப்படாத விடு நான் ஒன்றும் அதை பெருசாக்க மாட்டேன் விடுறான்னு நான் அதுக்கு அழுவில் நீ பட்சு பார்த்து திருத்துவன் நான் நினைக்கவே